என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
BUSHANJI PALZHANEYAPPAN ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக இனிமையாக பரவட்டும். என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன். இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி என்ன சார் 2 நாள் முன்னாடி போடாமல் இன்னைக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க, சூழ்நிலை காரணமாக. இப்போ வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லா ஆலயங்களிலும் சொர்க்க வாசல் திறப்பு. இது மார்கழி மாதத்தில் வரக்கூட வளர்பிறை ஏகாதசி திதி, ரொம்ப விசேஷமான திதி. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி திதி பெருமாளுக்கு விசேஷமான திதி தான். ஒரு வகையில் பார்த்தா சிவபெருமானுக்கும் விசேஷமான திதி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிறையா பேருக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருக்கும், சரியான கூட்டம், போக முடியாது சூழ்நிலை. அப்போ இந்த கோவிலுக்கு போக முடியல, நான் ஏகாதசி விரதம் இருக்கேன். நிறையா பேர் வீட்டில் காலையிலேருந்து சாப்பிடாம ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கவங்க, அப்புறம் மத்தியானம் வரலும் சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்றவங்க, இப்படியெல்லாம் இருப்பாங்க. அவர் அவர்களுடைய உடல் நலத்துக்கு தகுந்த மாதிரி இதை பண்ணிக்கலாம், தவறு இல்லை. இப்போ வந்து நான் சொல்லக்கூடியது வந்து உங்கள் வீட்டிலே நீங்கள் இந்த ஏகாதசி பலனை அடைய வேண்டுமா அப்படின்னா என்ன செய்யலாம்? முழுமையாக பெருமாளுடைய அனுகிரகம், அதாவது அரங்கனுடைய அனுகிரகம், விஷ்ணுவுடைய அனுகிரகம், அப்படி எது வேணாலும் சொல்லலாம். அடைவதற்கான எளிய வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் பூஜை அறையில் உடனே அங்கேருந்து ஒருத்தர் கேட்குறார், சார் எங்கள் வீட்டில் பூஜை அறையே கிடையாது, நான் என்ன பண்ணுறது, நான் செல்ஃபில் தான் வச்சுருக்கேன். சரி, அதுலேயும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் பூஜை அறையில் நல்ல படங்களுக்கு உங்களால் இயன்ற அளவு இன்று இரவே, அதாவது முதல் நாள் இரவே பூக்களை அலங்கரித்து விட்டு ஒரு பெருமாள் படம் இருந்தால் வச்சுருங்க, இல்லை ஒரு பெருமாள் படம் வாங்கிக்கோங்க, இல்லை பெருமாள் சின்ன விக்கிரகம் இருந்தாலும் சரி வச்சுக்கோங்க, இல்லை திருவரங்கன் விக்கிரகம் இருந்தாலும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு படம் இருந்தாலும் ஓகே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அலங்காரங்கள் செய்து விட்டு பழங்கள் 5 வகையான கனிகள், அதாவது செவ்வாழைப்பழம், வாழைப்பழம், இல்லைன்னா வாழைப்பழம், அப்புறம் வந்து கொய்யா, ஆரஞ்சு, முக்கியமாக வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நீ பழ வகையில் சேர்க்கலைனாலும் கண்டிப்பாக நெல்லிக்காய் அவசியம் இருப்பது மிக மிக முக்கியம். அப்புறம் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய பழங்கள், ஆப்பிளை வந்து பொதுவாக நம்ம வைக்கிறோம் பூஜையில். ஆப்பிள் நம்ம ஊர் பழம் அல்ல, அது வந்து பல முறை நம்ம சொல்லிட்டோம்.
இருந்தாலும் ஆப்பிள் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை கனிகளில். அப்புறம் வந்து திராட்சை, கற்கண்டு, அப்புறம் காய்ந்த திராட்சை, முந்திரி, பிஸ்தா, இது போன்ற பொருட்கள். இந்த கனிகளில் 5 வகை கனிகள் நீங்கள் வாழைப்பழம் வச்சிடுறீங்க, அப்புறம் ஆரஞ்சு பழம் வச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் வந்து திராட்சை பழமும் வச்சிடுறீங்க, அப்புறம் வந்து மஞ்சள் வாழைப்பழம் வைக்கிறதா இருந்தால் அது ஒரு டசன் வச்சுக்கோங்க, வெற்றிலை பாக்கு வச்சுக்கோங்க, சப்போட்டா பழம் வச்சுக்கலாம், வேறு என்ன கனிகள் இருக்குது, அன்னாச்சி பழம் கூட வச்சுக்கலாம், தவறில்லை. இந்த பழங்கள் எல்லாம் எத்தனை வகை பழங்கள், 5 வகை பழங்கள் அவசியம் தேவை. கூட வேணால் பழங்களை வச்சுக்கோங்க. கல்கண்டு திராட்சை வச்சுங்க. தேன், சுத்தமான தேன் கிடச்சா ஒரு சின்ன கிண்ணத்தில் தேன், ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கொஞ்சோண்டு பசும் நெய், இது எல்லாத்தையும் சுவாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு விளக்கை ஏற்றி கூட வச்சுருங்க. நீங்கள் ஸ்க்ரீன் போர்டை கூடிய செல்ஃபாக தான் விளக்கேற்றி வைக்க வேண்டாம், ஏன்னா அது கொஞ்சம் பாதுகாப்பு அவசியம் தேவை. ரூமாக இருந்தால் ஏற்றி வச்சுருங்க, எதுலையும் படாமல் அந்த விளக்கு எரியிற மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு பூஜை அறையை மூடிவிட்டு இரவு 1 மணிக்கு மேல் நீங்கள் வந்து டைம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் வந்து 5:31லேருந்து காலையில் ஒரு 7:30 வரையிலும் இதை செஞ்சால் ரொம்ப விசேஷம். நாளைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 10 மணி வரையிலுமே இந்த திதியோட முழு எஃபெக்ட் இருக்கும். 10:22 வரை ஒரு கணக்கு, 10:30 வரை ஒரு கணக்கு, 10:19 வரை ஒரு கணக்கு இருக்கிறதுனால 10 மணி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் சில கால்குலேஷனில் சேர்த்து சொல்கிறேன், அதனால் 5:31லேருந்து ஒரு 7 மணி வரையும் கூட வச்சுக்கோங்க. இல்லை சார் நான் ரொம்ப அதிகாலையில் செய்ய விருப்பப்படுறேன் அப்படின்னா 4:30 மணிக்கு முன்னாடி, 4:30 to 5:30 கண்டிப்பாக வேண்டாம். நாளைக்கு மட்டும் 4:30 to 5:30 வேண்டாம். 4:30 மணிக்கு முன்னாடி எப்போ வேணாலும் சரி, உங்களுடைய கதவாக இருந்தால் நல்ல தீபம் ஏற்றி, பச்சை கற்பூரத்தில் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி நல்ல தீபத்தை வந்து அந்த கதவிற்கு காண்பித்து விட்டு அந்த கதவை திறந்து பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு ஓம் ஸ்ரீம் நமோ நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையோ அல்ல ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னோ, எனக்கு வந்து விஷ்ணு அஷ்டோத்திரம் தெரியும் சார், நான் சொல்கிறேன், தாராளமாக சொல்லுங்கள். கூட ஸ்ட்ரீம் சேர்த்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, மன அமைதி, ஆரோக்கியம், தெளிவான முடிவு, தெளிவான பிரபஞ்ச பேராற்றலின் வழிகாட்டுதல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சார், நான் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் ரெண்டையும் பண்ண போகிறேன். தாராளமாக பண்ணுங்கள். 1008 மந்திரங்களை நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு ஓமையும் நல்லா ஆழமாக சொல்லி பொறுமையாக பண்ணுங்கள். அதை ஒன்று மட்டும் பண்ணாவே போதும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும். எல்லாருமே தரிசனம் பண்ணுங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குளித்து நல்ல ஒரு பழமண பொடி என்று சொல்லக்கூடிய குளியல் பொடியில் ஸ்நானம் செய்துவிட்டு பண்ணலாம். இல்லை இன்று மாலையே நீங்கள் வந்து இரவே ஸ்நானம் செய்துவிட்டு நீங்கள் வந்து அது மாதிரி இரவில் வழிபட்டு விட்டு இருக்கலாம். விரதம் இருக்கவங்க வந்து இரவிலிருந்தே எதுவும் சாப்பிடாமல் இருந்து காலையில் தரிசனம் செய்து உடல்நலம் இடம் கொடுத்தால் மட்டுமே. அப்படி இருக்கிறவங்க இந்த தரிசனம் இதுக்காக கோயிலில் இடித்து அந்த க்யூவில் போய் கஷ்டப்பட்டு சொர்க்கவாசல் திறந்து நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன்னு சொல்லி நெரிசலில் சிக்கி கிக்கி எல்லாம் அவஸ்தைப்படலாம் வேண்டாம். நம்ம சொல்கிறோம் பாருங்க, நம்மள்ட்ட எவ்வளோ முரண்பாடு பாருங்களேன். கடவுள் வந்து தூணிலும் இருக்கார் துரும்பிலும் இருக்காருன்னு சொல்லிட்டோம். சித்தர்கள் சொல்லிட்டாங்க, உள்ளம்தான் பெரும் கோயில், ஆலயம்தான் உடம்பே ஒரு ஆலயம்னு சொல்லிட்டாங்க. இப்படியெல்லாம் நம்ம படிச்சுக்கிறோம். ஆனால் நம்ம ஆழ் மனதுலையோ மூளையிலையோ அது ஏறுறதே கிடையாது. எவ்வளோ சொன்னாலும் அந்த கூட்டத்தில் அடித்து பிடிச்சி கோயிலுக்குள்ளே போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போல்லாம் சாமி கும்பிடுறாங்க. இதில் வந்து இயல்பாகவே நடந்தோன்னு அப்புறமா வந்து ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாரு, கோயிலுக்கு போகிறவங்களுக்கே இந்த மாதிரி சோதனைகள் நடக்கணுங்கிறாரு. இது வந்து நம்ம ஆளுங்க இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. நிறைய எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இது எல்லாமே நீங்கள் வந்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு பெருமாள் வழிபாடு செஞ்சிங்கனாவே அந்த பலன் வந்து முழுமையாக 100% உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து எந்த மாற்றமுமே இல்லை. அப்புறம் வந்து சிலர்லாம் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு ஆலயத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வீல் சேரில் வராங்க. ரொம்ப ஒருத்தர் கஷ்டப்பட்டு தள்ளிக்கிட்டு இருந்து சுவாமி கும்பிடணும்னு அப்படியெல்லாம் வரணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் வீட்டில் உட்காந்து அமைதியாக கண்ணை மூடி அந்த புருவ மத்தியில் நீங்கள் வந்து ஒரு குங்குமப்பட்டை வைத்து விட்டு நீங்கள் வந்து புருவ மத்தியை நினைத்து வழிபடுவது. இந்த குங்குமப்பட்டு வைக்கிறதுல ஒரு ரகசியம் இருக்குங்க. ஒருத்தர் ஒரு இதில் சொல்லியிருக்க ஒரு ஓலை சுவடியில் அடுத்தவர்கள் இவர்கள் வசப்படாமல் சரியான முடிவெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொன்று என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா உண்மையும் கூட நடைமுறையில் நான் அதை பயன்படுத்தி பார்த்தேன். ஒரு சிலருக்கு விட்டமின் டி உடம்புல கம்மியாக இருக்கிறவங்க வெயிலில் உட்காரணும். இப்போ ஹோமியோபதியில் விட்டமின் டி மாத்திரை வருது, அதை வந்து எடுத்துக்கிட்டோம்னா விட்டமின் டி கூடுதுங்கிறாங்க. அதில் கூட அவ்வளோவா கூடலைங்க. இந்த விட்டமின் டிக்கு மெடிசன் இருந்தால் கூட இந்த குங்குமம் போட்டு நெற்றியில் வைக்கும்போது நீங்கள் வந்து விட்டமின் டி வந்து கூடுது, கண்டிப்பாக கூடுது, அதில் மாற்றமே இல்லை. நடைமுறையில் பயன்படுத்தினதுங்க 22 23 பாயிண்ட் இருந்தது.
37 38 பாயிண்ட்டுக்கு போயிடுச்சு. ஒரு 30 நாள் குங்குமம் போட்டால் புருவ மத்தியில் வச்சதுக்கப்புறமா விட்டமின் டி கூடுது, சயின்டிஃபிக்காக கூடுது. இது மாதிரி பண்ணும்போது இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த ஒரு வெள்ளி உங்கள்கிட்ட வந்து பஞ்சபாத்திரம் உத்திரணி இருந்தால் சரி, இல்லைன்னா ஒரு எவர் சில்வர் அல்லாத ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி போட்டு வச்சுருங்க. அப்புறம் நீங்கள் இந்த ஜெபம் பண்ணி முடிச்சு அதை குடிங்க, முழு பலன் நீங்கள் அடைவீர்கள். எல்லாரும் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து நல்ல முறையில் செழிப்பாக வாழ என் அன்னையை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.